கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் மூன்று நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். அது யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். இயேசு சொல்றாரு, உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். இயேசு ரொம்ப தெளிவா சொல்றார், ஆண்டவரை தொழுது கொள்ளணும், ஆராதிக்கணும்னா அதுக்கு ரெண்டு முக்கியமான காரியம் அவசியம். ஒன்று ஆவியோடும், மற்றொன்று உண்மையோடும். சரி, ஆவியோடும் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி போகும்னா, சத்தமாக பாடுறது, சத்தமாக கைதட்டுறது, பரபரப்பாக இருக்கிறது, இதுக்கு பேர் தான் ஆவியோடு நாம் ஆண்டவரை ஆராதிக்கிறோம். இல்லை, ஆவியோடுன்னு சொல்லிட்டாலே அது உள்ளார்ந்த மனுஷனை சார்ந்தது, which means life ஸ்டைல்னு அர்த்தம். பரிசுத்தாவியானவரோடு நடக்கிற ஒரு அனுபவம் தான் ஆவியோடு அப்படின்னா. அதனால தான் பைபிள் சொல்லுது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ. அப்ப பரிசுத்த ஆவியினால நடத்தப்படுகிற அந்த லைஃப் ஸ்டைல் தான் முதல்ல கர்த்தர் அங்கீகரிக்கிற ஆராதனை. ரெண்டாவது சொல்றார், ஆவியோடும் உண்மையோடும். உண்மை அப்படின்னா உண்மையை யாரும் ஃபேக் பண்ண முடியாது. உள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியில பிரதிபலிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், உள்ள ஒரு மனுஷன் பரிசுத்தத்திலையும் நீதியிலையும் கர்த்தருடைய கடிந்து கொள்ளுதலையும் ஆவியானவருடைய நடத்துதல்ல ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அவனுடைய வெளித்தோற்றம் அழகா இருக்கும். அவன் பாடுகிறது, அவன் கை உயர்த்துறது, அவனுடைய நடனமாக இருக்கட்டும், இல்லை அவனுடைய ஆக்ஷன்ஸாக இருக்கட்டும், முழங்கால் படிடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப உண்மையாக இருக்கும். ஆனால் பரிசுத்தாவியானவருக்கு இடமே கொடுக்காம, பரிசுத்தத்துக்கு இடம் கொடுக்காம, கீழ்ப்படிதல் இல்லாமல் ஒரு லைஃப் ஸ்டைலை வச்சுக்கிட்டு நம்ம கைகளை உயர்த்தி பாடுறது என்ன, சத்தமாக பாடுறது என்ன, டான்ஸ் ஆடுறது என்ன, முழங்கால் படிடுறது என்ன, கண்ணீர் வடிக்கிறது என்ன, இது பொய்யான ஒரு ஆராதனை. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், எப்பா ஆவியோடும் உண்மையோடும். உண்மை அப்படிங்கிறது ஆவி, எந்த ஆவி உள்ள இருக்கோ அதனுடைய அவுட்கம் தான் அந்த உண்மை. உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன், பழைய ஏற்பாட்டில் நல்ல ஒரு ஆராதனை வேணும் அப்படின்னா ஆலயத்தில் மூணு முக்கியமான காரியம் தேவை. ஒன்று, ஆலயமும் ஆலயத்தில் இருக்கிற பொருட்களும் ரொம்ப பரிசுத்தமாக இருக்க வேண்டும், அதை பரிசுத்தப்படுத்தணும். ரெண்டாவது, அதில் ஊழியம் செய்கிற ஆசாரியன் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேலையை பார்க்கணும். ரெண் மூணாவது காரியம், அவங்களுக்கு செஞ்ச சொல்கிற டியூட்டிஸை ப்ராப்பராக அவங்க செய்யணும், அதுலேருந்து மாறக்கூடாது. ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதன்படி செய்யணும். இதை அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு நம்ம கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நாமே அவர் தங்கும் ஆலயமாக இருக்கிறோம். இதில் இருக்கிற அவயவங்கள் எப்படி, கண்ணு, காது, மூக்கு, வாய், காலு, இவைகள் எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமுள்ள ஜீவ பலியாய் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியம். இவைகள் எல்லாம் நாம் பரிசுத்தமாக காக்கணும். எதை பார்க்கணுமோ அதை பார்க்கணும், பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, கேட்கக்கூடாது. இப்படி ஆண்டவருக்கு பிரியமாய் இந்த அவயவங்களை நம்ம ஒப்பு கொடுக்கணும். Number one. Number two, ஆசாரியன் கர்த்தருக்கு முன்னாடி பரிசுத்தமாக இருக்கணும். நம்மளுடைய சரீரத்தில் ஆசாரியன் என்ன, யாரு அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய இருதயம். இருதயம் என்ன செய்யணும்னா, ஆண்டவருக்கு முன்னாடி பரிசுத்தம் உள்ளதா, விபச்சார எண்ணம், வேசித்தனத்தின் எண்ணம், களவு, எரிச்சல், பொறாமை, இந்த மாதிரி காரியங்கள் எழும்பும் பொழுது பரிசுத்தாவியான ஒரு பலத்தோடு அதை மேற்கொண்டு மேற்கொண்டு வாழ்ந்து தன்னைத்தானே பரிசுத்தப்படுத்த கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இந்த ஆசாரியன். மூணாவது, அந்தந்த வேலையை சரியாக செய்கிறது. இதனுடைய அர்த்தம் என்னென்னா, கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று சரியாக என் வாழ்க்கையில் அறிஞ்சு அதன்படி நடக்கணும். இந்த மூணும் நடந்துச்சு அப்படின்னா என்னுடைய பலியை கர்த்தர் அங்கீகரிப்பார். புதிய ஏற்பாட்டில் பலி யாருன்னா இயேசு சுவாமி தான் என்னுடைய பலி. அவருடைய நாமத்தை உயர்த்துறதுனால, பாடுகிறதுனால, அதனுடைய கரத்தை நான் உயர்த்தும் போது அது அந்தி பலியாக இருக்கு. பவுல் சொல்றாரு, என் உதட்டின் ஸ்தோத்திர பலி அப்படின்னு சொல்றார். அப்போ நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு பலி. கைகளை உயர்த்துறது, முழங்கால் படிடுறது, சத்தமாக பாடுறது. ஆனால் அந்த பலிகள் எப்போ அங்கீகரிக்கப்படுகிறது, கர்த்தருக்கு பிரியமுள்ளதாக எப்போ போகுதுன்னா, ஆலயமோ ஆலயத்தில் இருக்கிற ஆசாரியனோ அதில் கர்த்தருடைய வேலையும் சரியாக நடக்கும்போது இவைகளெல்லாம் ப்ராப்பராக நடக்கும். இன்றைக்கி நம்மளுடைய ஆராதனையை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். என்றைக்கும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் நம்மளுடைய வெளித்தோற்றமும் ஆக்ஷன்ஸும் கான்ட்ரடிக்ட் ஆகவே கூடாது. கரெக்டாக இருக்கணும். அப்படின்னா நம்ம சரியாக ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறோம்னு அர்த்தம். இப்படிப்பட்டவர்களை இயேசு சொல்கிறாரு, என் பிதா ரொம்ப விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய மூணு நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். I'll see you in another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.